இடைவிடாத மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்குங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களை மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. எல்லா நாட்களும் நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னா, கண்டிப்பாக எல்லா நாட்களும் மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கதாங்க செய்யும். சில மாவட்டங்கள்ல கனமழை கிடைச்சாலும் சில மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இந்த மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தீவிரம் அடையுங்க. முதலாவதாக உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்கள்ல ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு முன்னாடியே மழை வரும் அப்படிலாம் சொல்லி நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா மே 31 வரைக்கும் மழை கிடையாதுங்கிறத மிக தெளிவா சொல்லியாச்சு. நேத்துலாம் தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப அமைதியா இருந்தது. ஒரு இடி மின்னலையும் காணோம் நேற்றைக்கு வந்து. ஆனா இன்னைக்கு நமக்கும் அதே போலதான் அமைதியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதும். பல இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் கிடையாது, வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து கன முதல் மிக கனமழை சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக கொட்டி தீர்க்க போது. ஜூன் 1ஆம் தேதியில இந்த மழை தொடங்கி ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நீடிக்க போகுதுங்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்துக்கோங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள். இனி எல்லா நாளுமே நமக்கு வந்து கனமழை வருமா? கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் இனி கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல மாவட்டங்கள்ல கனமழை தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகி கொண்டே இருக்கும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு தீவிரமான மழை வருமா? நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தான் இருக்கும். இந்த கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நீங்க மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. எங்கெல்லாம் நமக்கு சரியான மழை இல்லையோ கடந்த சுற்றுல, இந்த சுற்றுல நமக்கு அதிகப்படியான மழை பொழிவுகள் இங்கேயும் நமக்கு ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து பதிவாக ஆரம்பிச்சிடும். டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை மற்றும் மிக கனமழை கிடையாது. ஆனால் மிதமான மழை மட்டும் அடுத்த மாதத்திலிருந்து வர தொடங்கிரும். சரி, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் என்றென்றைக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் மழை வருமா? இன்னும் 2 நாட்களுக்கு மழை கிடையாது. அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகளும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தென் மாவட்டங்கள்ல ஒரு மிதமான மழையாக தான் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பருவமழை வந்து ஜூன் 3ஆம் தேதிக்கு மேலே இன்னும் தீவிரமாகிறதுனால கனமழை அப்படிங்கிறது வெளுக்க ஆரம்பிச்சிடும். அதனால கவலைப்பட தேவையில்லை தென் மாவட்ட பகுதிகளுக்கு. தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நிச்சயமா நமக்கு ஒரு பெரிய அளவுல மழை பொழிவை பார்த்துடலாம். கடந்த சுற்று மழையிலே நம்ம பார்த்தோம், குற்றாலத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும். மறுபடியும் ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கைக்குள்ளதான் நம்ம போக போகிறோம். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிடுறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.